Okay, time start now. Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி ஐயன் சுவாமி துணையோடு வலையன் கருப்பு குழு வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை Amaravathi Pudur M M brothers Muthu அவரது கருடன் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொன்னாங்கால் அதிரா போர்ப்படை சார்பாக கொல்லங்குடி சீமா நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழர் தேசம் கட்சியினுடைய சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய செயலாளர் எம் லோகநாதன் அம்பலம் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சல நாடு ஐநூத்தி பட்டி புவனே புவனே சம்பளம் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசில் அடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய துணை தாய் தந்தைகளுக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணை இருக்கக்கூடிய கொடான கோடி Jallikattu பெருமக்களுக்கா.
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் அணைக்கரை பட்டி ஊராட்சி ஓசாரி பட்டியில் அமைந்துள்ள அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ நாகம்மாள் திருக்கோவிலுடைய பதினோராம் ஆண்டு பால்குட திருவிழாவை முன்னிட்டு ஓசாரி பட்டி பாரதி நகர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்பு நாடு வீர விளையாட்டு சங்கத்தின் சார்பாக தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம் எம்எல்ஏ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி ஐயன் சாமி துணையோடு வளையன் கருப்பு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் மாட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மாறுபட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியானிய ஓசாரி பட்டி மண்ணிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவுற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே நான்காவது சுடு நிகழ்ச்சியில கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி ஐயன் சாமி துணையோடு வளையன் கருப்பு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அமராவதி போதர் எம் எம் பிரதர்ஸ் முத்து அவர்களது காருடன் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொன்னாங்கால் அதிரா போர்ப்படை சார்பாக
கொல்லங்குடி சீமா நினைவுல வீரர் உலர்ந்து
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா.
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தின் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையினாட்
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மிகு முகத்தாடி இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தீயத்தீடா காலையா இல்லை காலை எருகலா என பொறுத்திருந்த பார்வதி எதிரில்லை. உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கி விட்டனா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள். அப்ப மாட விட்டுருங்க, அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி ஐயன் சுவாமி துணையோடு வளையன் கருப்பு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். காளையினுடைய உரிமையாளர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். ஒண்ணுல ஒண்ணுல போய் கட்டையம்பட்டி வந்து பிரைஸ் வாங்கிட்டு போங்க. கட்டையம்பட்டி.